புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். அப்ப போட்டோகிராஃபர் ஸ்டேஜுக்கு முன்னாடி நின்னுக்கங்க.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருநெல்வேலி மாவட்டம் என்றாலே தமிழ்நாட்டினுடைய நெற்களஞ்சியம் என்ற பெயர் போன மாரநாடு திடியூர் ராஜேஷ் கண்ணன் மாயாண்டி முண்டன் சாமி துணையோடு வெற்றி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சேரும் சிறுகுடி நாடு நல்ல சுக்காம்பட்டி
தொட்டிச்சி அம்மன் துணையோடு
ஐயன் வீரா உறவுகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த ஊரை காத்துக் கொண்டிருக்கின்ற சின்ன வெள்ளூரணி முனீஸ்வரரை போல அந்த இந்திய எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இதய தெய்வங்கள், இரும்பு மனிதர்கள், இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயி, அந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் சேற்றிலே கால் வைத்தால்தான் நாமெல்லாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி வாழ்நாள் முழுவதும் விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் கலாச்சாரம் என்று கருதி விவசாயத்திற்காக வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களின் பாதம் தொட்டு வணங்கி மாடு நிக்கட்டு தம்பி. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருநெல்வேலி மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
நீ மாடு நிக்கட்ட.
சீட்டியடிங்கள் கைதட்டு, சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள்.
காலையா காலையர்களா.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. கவனா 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 கவனமா இறக்கணும், மாட்டை விட்டுருங்க.
இந்த டீம் கேப்டன் மட்டும் ஒரு ஆள் வந்து போ.
மதுரை மாவட்ட
டீம் கேப்டன் மட்டும் ஒரு ஆள் வந்து போ.
மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு நல்ல.